வாரணமுகத்து பிள்ளாய் போற்றி வளங்கள் அளிக்கும் செல்வா போற்றி காரணமாகிய கனிவே போற்றி கருணை குலுங்கும் தருவே போற்றி ஒற்றை மறுப்பில் ஒளிர்வோய் போற்றி ஓமென விரிந்த வடிவாய் போற்றி கற்பக கிளர்வாய் போற்றி காவியம் தந்து எழுவாய் போற்றி சந்திரன் அணிந்த கதிரே போற்றி சாகசம் செய்யும் புதிரே போற்றி மந்திரம் இளைந்த உருவே போற்றி மாதவமாகிய தருவே போற்றி அங்குசம் ஏந்திய அழகே போற்றி ஐங்கரமாகியலிலே போற்றி பங்கஜம் இளைந்த பதமே போற்றி பக்குவம் தந்திடம் மிதமே போற்றி தத்துவ வடிவாய்த்திகள் வாய் போற்றி தன்னிகரில்லா தலைவா போற்றி நித்தியமாகிய நிமலா போற்றி நீழ்வாய் கொண்டு அமர்ந்தாய் போற்றி குட்டை திருவடி உடையாய் போற்றி குருவடிவாகிய குன்றே போற்றி பட்டி தொட்டியில் வாழ்வாய் போற்றி பரம்பொருளாகிய கணனே போற்றி நாகாபரணமணிந்தாய் போற்றி நான் மறைதன்னில் மறைந்தாய் போற்றி யோகானந்த தடமே போற்றி யுகமாய் விரிந்த கடலே போற்றி வேதி குடியமர் வேதா போற்றி விண்ணோர் தொழுதிடம்பாதா போற்றி ஆதி அந்தமே அமலா போற்றி அண்டம் நிறைந்த அமரா போற்றி மத்தளவயிற்று மலையே போற்றி மஞ்சளில் வாழும் கலையே போற்றி சத்தியமாகிய நிலையே போற்றி தனியா பேரருள் சிலையே போற்றி அருகினை ஏற்கும் அருளே போற்றி அன்புடன் ஆளும் அணுவே போற்றி இருளினை நீக்கும் முறையே போற்றி இளம்பிறை சூடும் மறையே போற்றி விளரும் ஞான பெரியாய் போற்றி பேரருள் புரியும் மரியாய் போற்றி കളരേ മതമാ കളിയാ പോറ്റിം കാലം കടന്ന വരിവേ പോറ്റീം ഔവയ നഗവലായ പോറ്റി ഔക്ക് കതി അളിത്തായ പോറ്റി യൗവനം മെന്റയായ പോറ്റി യുഗനേ പൂതപ്പടയായ് പോറ്റീം மாங்கனி கொண்ட கனியே போற்றி மலரடி கொண்ட மலரே போற்றி எங்கிடம் நெஞ்சின் நிதமே போற்றி இழை பங்காளாபதமே போற்றி ஓங்கிட வருவாய் போற்றி மங்களம் எல்லாம் தருவாய் போற்றி പണിയിനിൽ ഇട കളവായും മിർവായ പോറ്റീം മൂസിക മേറുരുവേ പോറ്റി മൂലാധാരടേ പോറ്റി ആടിയപാത മകനേ പോറ്റി അമ്പികയാളിൻ സുധനേ പോറ്റീം அல்லல் நீக்கும் பெருமான் போற்றி ஆராதார நிலையே போற்றி தொல்லை அறுக்கும் மீசா போற்றி துயர்கள் போக்கும் தேவா போற்றி சதுர்த்தி நாளில் சதுரா போற்றி சங்கடகரனே விதுரா போற்றி எதற்கும் பொருளே அமரா போற்றி இனிமை வடிவே மதுரா போற்றி நர்த்தனம் செய்யும் நாயகா போற்றி நானிலம் காக்கும் தூயவா போற்றி அர்த்த பத்மாசனம் கொண்டாய் போற்றி ஆனந்த நிலையில் நின்றாய் போற்றி പുണ്ണിയം തന്തിരും പുനിതാ പോറ്റി ഭൂമിയ പോറ്റി എണ്ണിയ മുടി കടവളെ പോറ്റി ഏറ്റം മളിക്കും മുതലേ പോറ്റിം നാലാം പിറയെ പളിത്തായ് പോറ്റി നാരയൂരിൽ കളിത്തായ് പോറ്റി വേലായുധനുടൻ പിറന്തായ് പോറ്റി വേദത്തു കറന്തായ പോറ്റീം Yeah. <laughs> சாமரம் வீசும் செவியே போற்றி சத்தியம் காட்டும் கவியே போற்றி வாமனம் ஆகிய வடிவே போற்றி வானவர் கோனே வேளா போற்றி சின்ன திருவிழி உடையாய் போற்றி மெல்ல நகர்ந்திடும் நடையாய் போற்றி மின்னும் சுடரொளி முகத்தாய் போற்றி மெய்சிலேட்டும் மகத்தாய் போற்றி മണ്ണിലിൽ വടിവം പോറ്റി മഞ്ഞളിൽ ഉരുവം കൊണ്ടായി പോറ്റി വണ്ണ വണ്ണമായി പോറ്റിം വാരതി പോലരു പോറ്റി മുപ്പുറിനൂലിനെ അണിന്തായ് പോറ്റിം മോദകം വരുമ്പും കണ്ണേ പോറ്റി എപ്പോഴും കാക്കും അമ്മാൻ പോറ്റിം ഏകദന്ദനെ പെമ്മാൻ പോറ്റി ീലൈ ചെയ്യും നായകാ പോറ്റി ഞാല മുതൽവാ കണനേ പോറ്റി ലിങ്കേശന പോറ്റി നല്ലിസൈതും കജനേ പോറ്റി ഇഷ്ടദൈവമേ ഈസാ പോറ്റി ഇടംപുരിയാനേ ഇറവാ പോറ്റി വലമ്പുരിയാനേ വല്ലവാ പോറ്റി வரம் தரும் பள்ளலே நல்லவா போற்றி ஸ்ரீ கணநாதா மலரடி போற்றி ஸ்ரீ கஜானனா கஜானனாமூர்த்தியே போற்றி ஸ்ரீ வக்ரதுண்டனே போற்றி போற்றி ஸ்ரீ மகா கணபதியே போற்றி போற்றி